வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மரி என்கிற ஆட்டுக்குட்டி பிரபஞ்சன் அவர்கள் வந்து எழுதியது. பிரபஞ்சன் அவர்கள் வந்து நிறைய கதைகள் வந்து எழுதியிருக்காரு. தமிழ் சமூகத்துக்காக நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காரு. அவர் எழுதின ஒரு சின்ன கதை தான் இது. கிட்டத்தட்ட வந்து இது வந்து பெரிய புக்காக வந்திருக்கு. இந்த பேர்லேயே வந்து சின்ன புத்தகமாகவும் இருக்குது. இதோட விலை வந்து வெறும் 5 ரூபாய் தான். நன்செய் பிரசுரம் தான் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 13லேருந்து 14 பக்கங்களே உள்ள ஒரு கதை. ஆனால் அன்பும் ஆதரவும் வந்து அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு எது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து அந்த 13 பக்கத்தில் வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பையனோ ஒரு பொண்ணோ வந்து அவங்களோட வளர்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பெற்றோர்களோட அன்பும் அரவணைப்பும் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் போச்சுன்னா அதில் முக்கால்வாசி பிள்ளைங்க வந்து சரியாக வளர மாட்டுறாங்க. அதனால அவங்களுக்கும் பிரச்சனை, சமூகத்துக்கும் பிரச்சனை வரும் அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம சில விஷயத்தை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தான் புரிஞ்சுக்கணும். அது மாதிரி வந்து இந்த படத்தை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா வந்து ஒரு பொண்ணு இந்த இடத்துல இருக்குது, அது முடியெல்லாம் வந்து ரொம்ப இந்த பாருங்க அப்படியே கிறுக்கி விட்டோமே கச்சமச்ச கச்சமச்ச கச்சமச்சன்னு இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பொண்ணோட கேரக்டருமே வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த பொண்ணுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குது. அந்த இதுக்கு இந்த படத்துக்கு மேலே வந்து அழகாக வந்து ஒரு மல்லிப்பூ வந்து மேலே வளர்ந்த மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும். நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா வந்து இந்த மாதிரி கச்சமச்ச கச்சமன்னு இருக்க ஒரு பொண்ணோட லைஃப்பில் வந்து லாஸ்ட்டில் ஒருத்தவங்க வந்து சப்போர்ட் பண்ணோன்னே லைட்டாக ஒரு பூ பூக்குது. அந்த ஒரு சேஞ்சஸ் வந்து மாற்றங்கள் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து வருது அப்படின்றத வந்து குறிக்கிறதா என்னோட கற்பனை. பிரபஞ்சன் அவர்கள் வந்து இதில் எந்த கற்பனை வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ மரி என்கிற ஆட்டுக்குட்டி இது எப்படின்னா வந்து மரி அப்படின்றது யாருன்னா வந்து ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு எப்படின்னா இப்போ மேபி எதுக்கு ஆட்டுக்குட்டின்னு சொன்னாங்கன்னா அதை கரெக்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அது வழி மாறி போயிடும்ல அப்படி கூட நினச்சிருக்கலாம். மரி அப்படின்றது ஒரு பொண்ணு. ஏன்னா ஏற்றோடனே வந்து ஸ்கூலில் தான் இது நடக்குது. ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்க, ஹெட் மாஸ்டரும் தமிழ் சாரை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன அந்த பொண்ணு வந்து வரவே மாட்டேது, எப்போ தான் ஸ்கூலுக்கு வரும், 6 மாதமும் வந்து வெறும் 12 நாள் தான் வந்திருக்கு, ஸ்கூலுக்கே வரமாட்டேது, நம்மளும் ஏகப்பட்ட கடுதாசி வீட்டுக்கு போட்டுட்ருக்கோம், யாருமே வந்து கேட்க மாட்டுறாங்க. அப்படி வந்து கேட்டால் கூட நம்ம சொல்லலாம் உங்கள் பொண்ணு ஏன் ஸ்கூலுக்கு வரமாட்டேதுன்னு சொல்லி கேட்கலாம். அந்த பொண்ணுட்டையும் கேட்க முடியல, ஓவராக பேசுது, நம்ம தான் கடுதாசி அனுப்பிச்சி விட்றோமே, எந்த கம்யூனிட்டி வந்து கடுதாசி அனுப்புகிறான்னு சொல்லி யாராச்சும் கேட்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட விளக்கம் கேட்கலாம். இல்லைனா வந்து அவங்கள்ட்ட ஒரு கண்டிப்பாக ஏதாச்சும் வந்து சொல்லலாம். இல்லைனா வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்டாச்சும் கேட்டு வாங்கி வச்சுக்கலாம். நாளைக்கு யாராச்சும் வந்து செக் பண்ணாங்கன்னா யார் யார் பதில் சொல்கிறது, யாருமே வரமாட்டுறாங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அந்த ஹெட்மாஸ்டர் வந்து தமிழ் அவங்க அந்த பொண்ணோட தமிழ் டீச்சரை கூப்பிட்டு கொஞ்சம் புலம்பிட்டு இருக்காரு. இவருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ தான் தெரியுது, இப்போ வீட்டுக்கு லெட்டர் அனுப்புகிறாங்க அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு வரதில்லைன்னு. அப்போ வீட்டில் யாருமே இல்லையா, இல்லை வீட்டில் பார்த்துட்டு கண்டுக்காமல் இருக்காங்களா, இல்லை லெட்டரே வீட்டுக்கு போய் சேரலையா இப்படின்ற ஒரு இது வந்து நம்ம மைண்டில் வந்து போய்கிட்டே இருக்குது. அந்த பொண்ணை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு இப்படி ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸிங்கை சொல்கிறாங்க. அந்த 12 நாள் கூட எப்படா ஸ்கூலுக்கு வருது, ஒரு ஃபேண்ட்டு ஷர்ட்டை போட்டிருக்கு, ஒரு ஷர்ட்டு போட்டிருக்கு, சரியாக பட்டன் போடுறதில்ல, அந்த ஃபேண்ட்டு போட்டால் வந்து உடலோட பாகங்கள்லாம் தெரியுற மாதிரி இருக்குது, ஏதோ ஃபேண்ட்டே வந்து அப்படியே பிஞ்சிருமோ அந்த அளவுக்கு டைட்டாக போட்டிருக்கு, சைக்கிளில் வருது, மானில் வந்து மான் மேலே உட்காந்து வர்ற மாதிரி சைக்கிளில் வருது, ஒரு கரெக்டான ஒரு ட்ரெஸ்ஸிங் இருக்கா இப்படி எப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்பயே நமக்கு மரின்ற ஒரு பொண்ணோட கேரக்டர் எப்படி தெரியுதுன்னா ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷான பொண்ணு, ஸ்கூலுக்கே வராது, ரொம்ப ரொம்ப இவங்களாம் ஏதாவது இதெல்லாம் இதுக்கு இது கரெக்டான ட்ரெஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வருது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு மரின்ற ஒரு பொண்ணை பற்றி ஒரு நெகட்டிவ் ஷேடில் தான் வந்து இந்த கதையை வந்து கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து ஒரு 2 இன்ஸ்டன்ட் வந்து சொல்கிறாங்க.
சார் ஸ்கூலுக்கு வர மாட்டேதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க சார், அது வந்து 12 நாள்லேயே வந்து ஏகப்பட்ட பிரச்சனை சார். இங்கே வந்து பசங்க கூட 4-5 பசங்க கூட பேசிகிட்டு இருக்கோம், கேட்கக்கூட முடியாது. அன்றைக்கி ஒரு சார் வந்து அந்த கேட்டுக்கிட்ட, ஸ்கூல் கேட்டுக்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்துச்சான். அப்போ ஒரு சார் வந்து கேட்டுட்டாரு, என்னம்மா நீ இப்படி 4-5 பசங்க கூட நின்று பேசிகிட்டு இருக்க, உன்னை பார்த்தா என்னம்மா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சார் டக்குன்னு வந்து சாரை ஏற்று பேசிச்சுன்னு சொல்லி அந்த தமிழ் வாத்தியார் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்படி ஏற்று பேசிச்சு சார். அதுக்கு ஹெட்மாஸ்டர் கேட்டார், என்னையா பேசிச்சு அப்படின்னதுக்கு, ஸ்கூலுக்குள்ளே தான் நீங்கள் டீச்சரு, வெளியில் வந்து நீங்கள் டீச்சர் இல்லை, இந்த கேட்டுக்கு வெளியில் என்ன நடந்தாலும் அதுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, கேட்டுக்குள்ளே நடந்தால் தான் வந்து உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம், கேட்டுக்கு வெளியில் வந்து நான் எப்படி வேணாலும் இருக்கலாம், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்லிடுச்சு சார்னு சொல்லி இவரோட இன்சிடென்ட் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அந்த ஹெட்மாஸ்டர் அவர் சைடில் வந்து ஒரு இன்சிடென்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஏதாச்சும் பரவாயில்லையா, பிடி மாஸ்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஏதோ தொட்டு தொட்டு சில விஷயம் சொல்லி கொடுத்துருக்காரு, இப்படிமா அப்படிமான்னு சொல்லி ஏதோ பிடி வாத்தியார் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போ டக்குன்னு வந்து அந்த பொண்ணு எப்படி கேட்டுருச்சான், ஏன் சார் நீங்கள் உங்கள் பொண்டாட்டி கூட சரியாக பேசுறது இல்லையான்னு சொல்லி டப்புன்னு கேட்டுருச்சு, பாவையாக இருந்தாலும் ஒரு வாரமாக ஸ்கூலுக்கே வரலையா, இப்படி தான் பட்டு பட்டு நான் பேசி விட்டுருச்சு, அது ஏதோ தொட்டுக்கிட்டு ஏதோ சொல்லி கொடுத்துருக்காரு, டக்குன்னு இந்த பொண்ணு வந்து உங்கள் பொண்டாட்டி கூட நீங்கள் சரியாக பேசுறது இல்லையா சார்னு சொல்லி கேட்டுருச்சு, ஏதோ ஆசையில் தான் இவர் நம்மளை தொடுறாருன்னு சொல்லி நல்லா கேட்டுருச்சு, அந்த ஆள் வந்து 10 நாள் ஸ்கூல் பக்கத்தே வர்றது இல்லையா, மன உளைச்சல்ல இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 2 இன்சிடென்ட் வந்து மரியை பற்றி சொல்கிறாங்க. அப்போ படிக்கிறவங்க நமக்கு எப்படி தெரியும், ஓ மரின்றது வந்து இந்த மாதிரி எடுத்து தெரிஞ்சு பேசுகிற பொண்ணு, ரொம்ப ரொம்ப தப்பாக ட்ரெஸ் பண்ணுற பொண்ணு, ரொம்ப ரொம்ப ஸ்கூலுக்கே வராத பொண்ணு, ரொம்ப ரொம்ப படிக்காத பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. தமிழ் சார் என்ன சொல்கிறாரு, சார் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார், எங்கள் வீடு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது, நானே போய் அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்டுட்டு வரேன்னு சொல்லி சொன்னேன். இவர் போகிறாராம், கதவை தட்டுறாராம் தமிழ் சாரும். அவங்க இதில் என்ன ஒரு அழகானதுன்னா, தமிழ் சார் வந்து யாரோட போகிறாருன்னா அவங்க ஒய்ஃபோட போகிறாரு, சாந்தின்றவங்க ஏதோ அவங்க ஒய்ஃபோட போகிறாரு. சரி 2 பேரும் போகலாம், தனியாக போவானான்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்களா, அவங்க வந்து டிஷர்ட்லாம் போட்டுட்டு வந்து கதவை திறக்கிறாங்களா, சார் வாங்க சார் உள்ளே உட்காரணுன்னு. வீடு வந்து ரொம்ப அலங்கோலமாக கச்சமச்ச கச்சமச்சன்னு கிடக்குதான். ஒரு கரெக்டான வந்து ஒரு வீடு வந்து அந்த வீடு வந்து எப்படி கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரிலாம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ரொம்ப அலங்கோலமாக கிடக்கும். அப்போ உட்காந்துருக்காங்களா, சார் டீ குடிக்கிறீங்கன்னு கேட்டாங்களா, குடிச்சிட்டு இருக்கோன்னு. அப்போ தான் அந்த பொண்ணு ஏமா நீ ஸ்கூலுக்கு வர்றதில்ல என்ன ஆச்சுமான்னு சொல்லி கேட்டோடனே அந்த பொண்ணு சொல்லுதான், சார் எனக்கு ஸ்கூலுக்கு வர்றதுக்கே எனக்கு பிடிக்கல சார், எனக்கு லைஃப்லேயே வந்து ஒரு பெரிய சப்போர்ட் இல்லை, நான் மதியானம் கூட சாப்பிடல, வெளியில் ஹோட்டலில் தான் சாப்பிட்றேன், அப்பா வந்து இல்லை, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நிறைய பிரச்சனை, அதனால் அப்பா வந்து அடிக்கடி வீட்டுக்கு வர்றதில்ல, அம்மா வந்து வீட்டை விட்டு போயிட்டு அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாங்க, அம்மாவுக்குமே வந்து என்னை வந்து பார்க்குறதோ இல்லை எனக்கு வந்து சாப்பாடு ஆக்கி கொடுக்குறதோ அவங்களுக்கு பிடிக்கிறது, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இஷ்டம் இருக்குது, ஆனால் அவங்கள கட்டிக்கிட்டவருக்கு வந்து என்னை பிடிக்கவும் இல்லை, என்ன அவருக்கும் பிடிக்கல, அவருக்கு என்னையும் பிடிக்கல, அதனால் எங்கள் குடும்பமே வந்து இப்படி செதறி கிடக்கு, அப்பா ஒரு பக்கம் செதறி கிடக்காரு, அம்மா ஒரு பக்கம் செதறி கிடக்காங்க, எனக்கு பெருசாக இதே இல்லை, நானே வந்து ஹோட்டலில் தான் ஒரு நாள் தினையும் வந்து 2 நேரம் சாப்பிடுவேன், பெரிய சப்போர்ட்டும் இல்லை சார் அப்படின்றக்கப்ப நான் யாருக்காக படிக்கணும், நான் இந்த வீட்டில் தனியாகவே தான் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அதனால் எங்கள் அம்மா அத்தாவை பழி வாங்கணும், எங்கள் அம்மாவை பழி வாங்கணும், அவங்களுக்கு கெட்ட பேர் வரணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி ஸ்கூலுக்கு வர மாட்டேறேன், இந்த மாதிரி வெளியில் சுற்றிக்கிட்டே இருக்கேன், எனக்குன்ற ஒரு சப்போர்ட்டே இல்லைன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து ரொம்ப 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 அழுவ ஆரம்பிச்சிருச்சான். அவ்வளோதான் சார், நான் இனிமேலாம் ஸ்கூலுக்குலாம் வரவே மாட்டேன், இனிமேல் நான் படித்து என்ன பண்ண போகிறேன்னு இவர் திருப்பி சொல்கிறான், அம்மா இது வந்து உனக்கு 10த்துமா, ஏற்கனவே நீ ஒரு 2 கிளாஸ் கம்மியாக இருக்க, நீ வந்து படிச்சது இல்லாமல் நாளைக்கு நீ உனக்குன்னு ஒரு நல்லது இருக்குன்னா எனக்கு எந்த நல்லதும் நடக்க வேணாம், என் லைஃப்பில் பெருசாக நல்லது நடக்கவே இல்லை, எங்கள் அம்மா அப்பாவை குறை சொல்ல, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு லைஃப்பை பார்த்துட்டு அவங்க போயிட்டாங்க, அவங்க நல்லா இருக்கட்டும், இருந்தாலும் நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப அழுதுருக்கு. அதில் இவங்க அந்த தமிழ் வாத்தியாரும் அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்ப அவங்களுமே கஷ்டமாக இருக்காங்க. அப்போ தான் வந்து நமக்கு மரியோட கேரக்டர் என்னன்னு தெரியுது. வீட்டில் வந்து சரியான ஒரு சப்போர்ட் இல்லாதனால தான் வந்து அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுது, இந்த மாதிரி ஸ்கூலுக்கு வர மாட்டேது, ஒழுங்காக சாப்பிட மாட்டேதுன்னு சொல்லி ஏகப்பட்ட இது வருது. அந்த குடும்ப பிரச்சனைகள் தான் வந்து அது இவ்வளோ மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கு. ஆனால் ஸ்கூலில் என்னென்னா வந்து அது திமிரான பொண்ணு அது இதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி என்ன சொல்லுதுன்னா, நான் எங்கள் அம்மாவை பழி வாங்கணும், அவங்களாம் பழி வாங்கணும் தான் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேணுக்குமே பண்ணுறேன் அப்படின்னு. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, சரிம்மா சாயங்காலவா நம்ம பீச்சுக்கு போயிட்டு வந்துடலாமான்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பேத்துக்கு நடுவில் அந்த பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கு. அங்கே போனது வந்து பீச்சில் வந்து எல்லா பிள்ளைங்களும் அம்மா அப்பாவோட இருக்கிறத பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஏக்கப்படுச்சான். அப்புறம் ஆமான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து மணலில் உட்காந்து பேசுனாங்களாம். அந்த கடலெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்களாம். அதெல்லாம் வந்து சாப்பிட்றதான் ரொம்ப அழகாக சந்தோஷமாக அந்த அலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா இது சொல்லுதான், ஒரு இவங்க ரெண்டு பேரும் வந்து சப்போர்ட்னால அந்த பொண்ணு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அம்மா அப்பா இல்லை, அந்த பக்கத்தில் ரொம்பலாம் போகாத, வெளியில் சுத்தாதான் வீட்டுக்குள்ளேயே கிடக்குமா. அதுதான் வந்து அது ரொம்ப இதாகிடுச்சு போல். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, நீ இனிமேல் வந்து ஸ்கூல் விட்டு சாயங்காலம் சாயங்காலம் எங்கள் வீட்டுக்கு வந்துரு, நீங்கள் தனியாக இருக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துருக்க சொல்லி தமிழ் டீச்சர் வந்து கூப்பிட்றாரு. அவங்க ஒய்ஃபும் கூப்பிட்றாங்க. தினையுமே சாயங்காலம் சாயங்காலம் வந்து அவங்க வீட்டுக்கு போக ஆரம்பிக்குது. அவங்க வீட்டில் வந்து ஒரு சப்போர்ட் கிடச்சிட்டு இருக்கு. அதில் வந்து அழகாக வந்து ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. இதில் தமிழ் டீச்சர் எப்படி பார்த்தாருன்னா, ஒரு ஃபேண்ட்டு ஷர்ட்டு போட்டு சுற்றிக்கிட்டு இருக்க பொண்ணு வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து சம்மணம் போட்டு வெங்காயம் வெட்டி கொடுத்துட்டு இருந்துச்சான். இதை பார்க்குறதுக்கே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி டீச்சர் வந்து தமிழ் டீச்சர் வந்து சொல்கிற மாதிரி இங்கே அழகாக சொல்லியிருப்பாங்க. நீ ஸ்கூலில் எப்படி இருப்ப, ஒரு ஃபேண்ட்டு ஷர்ட்டு போட்டு எல்லாமே உன்னை பற்றி அப்படி இப்படி பேசுவாங்க, இங்கே பார்த்தா அழகாக சம்மணம் போட்டு என் ஒய்ஃபுக்கு வந்து வெங்காயம் வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சாயங்காலம் சாயங்காலம் இங்கே வந்து வந்து செட் ஆகி இந்த குடும்பத்தோடய வந்து இணைஞ்சிருச்சான். ஒரு பெரிய சப்போர்ட் கிடச்சிச்சான். மறுபடியும் அந்த புள்ள வந்து ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்சிச்சான். ஒரு டயத்தில் வந்து கண் கலங்கிட்டு வந்து கேட்டுச்சான், சார் நான் இங்கே ரெகுலராக வரனால உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லவே இல்லைம்மா, நீ எப்பவும் போல் இங்கே வரலாம், நாங்கள் இருக்கோம் உனக்குன்னு சொல்லி ஒரு செம்மையாக ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க. மரியிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ரெகுலராக வந்து ஸ்கூலுக்கு வர ஆரம்பிக்குது. அதோட வந்து இந்த கதையை வந்து முடிக்கிறாங்க. இப்போ உள்ள இந்த ஒரு ஜென்ரேஷனில் வந்து ஒரு பெற்றோரோட ஆதரவும் அவங்களோட அன்பு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து இந்த கதையில் அவ்வளோ சொல்கிறாங்க. ஒரு குடும்பத்தினால, ஒரு குடும்பத்தோட பிரச்சனையினால ஒரு கைவிடப்பட்ட ஒரு பெண்ணு வேற மாதிரி மாறுறா. ஆனால் ஒரு தமிழ் டீச்சரும் அவங்களோட ஒய்ஃபும் அந்த பொண்ணை வந்து ஒரு வளர்ப்பு பிள்ளைமா ஏற்றுக்கிட்டனால அந்த பொண்ணோட லைஃப் மறுபடியும் எப்படி மாறுது, மறுபடியும் எப்படி ஒழுங்காக படிக்குது, எப்படி எல்லா சேஞ்சஸ் ஆகுது அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக நேர்த்தியாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பின்னாடியே வந்து அதான் சொல்லுவாங்க, கற்கிற வயதில் வழி தவறுகிற ஒரு மாணவியோடு ஒரு ஆசிரியர் நடத்தும் கனிவு மிகுந்த உரையாடலையும் அது அம்மாணவிக்குள் நிகழ்த்தும் மாற்றத்தையும் பேசும் இக்கதை இன்று பள்ளிகளில் மாணவர்களின் நடத்தைகள் காணொலியாக சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாகவும் காலகட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்றைக்கி வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து ஸ்கூல் பசங்க வந்து இந்த தேவையில்லாமல் நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பண்ணி வந்து சமூக வலைத்தளம் வந்து பெரிய வந்து ட்ரெண்ட் ஆகுது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இப்போ இருக்கும். பட் அதே காலகட்டத்தில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பள்ளி கல்விக்கு போகிற அந்த கல்வி கற்றுக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்குது. ஒரு ஆசிரியரோட உரையாடனாலும் சப்போர்ட்னாலும் எந்த அளவுக்கு மாறுது அப்படின்றத வந்து அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க.
அதனால் என்ன, ஒன்றும் முழுக்கி போவிடலை, இன்னைக்கு புதுசாக ஆரம்பிப்போம், இன்னைக்கு தான் 10th கிளாஸே நீ சேர்ந்தன்னு வச்சுக்கோ, நாளையிலேருந்து நாம் ஸ்கூலுக்கு போகிறோம் என்றேன். மரி முகத்தை மூடிக்கொண்டு விசும்பி விசும்பி அழுதாள் அப்படின்னு சொல்லி அழகாக வந்து அந்த சப்போர்ட் வந்து இவங்கள்ட்ட இருந்து கிடைக்குது. மறுபடியும் வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறா. அந்த இப்போதைக்கு உள்ள அந்த அன்பு ஆதரவு வந்து எவ்வளோ முக்கியம், அந்த நம்பிக்கை கொடுக்குறது எவ்வளோ முக்கியம், ஒருத்தவங்க வந்து கண்டிப்போடு இருக்கிறது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக வந்து இந்த ஒரு 14 பக்கத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. மரி என்கிற ஆட்டுக்குட்டி ஒரு 5 ரூபாய் புத்தகம் பிரபஞ்சன் அவர்கள் வந்து ஒரு 5 ரூபாய் புத்தகம் பிரபஞ்சன் அவர்கள் வந்து எழுதியது. நீங்கள் வாங்கி படிங்க, அவ்வளோ அழகான கதை. இப்போ முக்கியமாக இந்த ஒரு சூழலில் வந்து பெற்றோர்கள் வந்து எவ்வளோ கவனமாக பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்துக்கணும் அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்கிறது. வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி படிங்க. ஒரு 10, எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் மணி நேரத்தில் இந்த புத்தகத்தை படித்து முடிச்சிடலாம். நன்றி.